ஆ.
வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இப்போ நான் தொழில் சம்மந்தமாக தான் பேசுகிறேன். ஏன்னா நான் ஒரு தச்சர் தொழில் தான் பண்ணுறேன். நிறைய ஏற்றங்கள் இறக்கங்கள் எல்லா தொழிலாம் இருக்க தான் செய்யும். ஏற்றம் இருக்க இறக்கம் இல்லாத தொழிலே கிடையாது. நீரின்றி அமையாது உலகு. அதை போல தான் தொழில். தொழில் இல்லை என்றால் இந்த உலகமே இயங்காது. இன்றைக்கி ஒரு ஆள் வேலைக்கு போனோம்னா அந்த குடும்பம் என்ன பாடுபடும், கஷ்டப்பட தான் செய்யும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தொழில் பண்ணி தான் வந்துக்கணும். மாற்றுத்திறனாளி கூட இன்றைக்கி உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன்னால் அவர்களும் இன்றைக்கி ஒரு தொழில் செஞ்சு தான் ஆகணும். சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா மனிதனுக்கு, அதனால் தொழில் செஞ்சு தான் ஆகணும். இப்போ நம்ம ஒரு காலத்தில் என்ன பண்ணோம், தொழில் விவசாயம் பண்ணோம். விவசாயம்னா விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஆடு மேய்க்கிறது, ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, இப்படி நம்ம தொழில் சார்ந்த வேலை தான். இப்போ இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் படித்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஜாப்புக்கு போகிறாங்க. அந்த ஜாப்லேயே செய்கிறாங்க. அந்த ஜாப்பில் செய்கிறவங்க என்ன பண்ண, ஒரு 40,000 வருமானம் தான், 40,000க்குள்ளே அவங்க அந்த அதுக்குள்ளே தான் நம்ம வந்து அதுக்குள்ளே தான் நம்ம எல்லா செலவையும் பார்த்துக்கணும். ஆனால் சுய தொழில் அப்படி கிடையாது. ஆனால் சுய தொழில் நிறைய செய்யுங்க. ஏன்னா சுய தொழில் தான் முன்னேற்றம். நீங்கள் 40,000 சம்பளம் வாங்கினா உங்களை வாடகை கொடுக்கறதுக்கும் உங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். தொழில் எப்படி முன்னேறுவது? இப்போ ஒரு பாறையில் ஒரு தொழிலாளர் கல் உடைக்கிறார். அந்த கல் உடைக்க தொழிலாளி என்ன பண்ணுறாரு, ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வேலை பார்க்குறாங்க. கல் உடைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, இருக்கிற கூலியை வாங்கி அவங்க அன்னைக்குள்ள அரிசி வாங்கி பருப்பு வாங்கி அன்னைய சமையலை மட்டும்தான் முடிப்பாங்க. ஆனால் அந்த கல் உடைக்கும் ஓனருக்கான என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த கல்லெல்லாம் எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணுறான் பாருங்க, அவன் தான் முன்னேற்றுவான். நீங்கள் தொழிலையே செஞ்சுட்டு இருந்தேன்னு வைங்க, ஒருபோதும் முன்னேற முடியாது. நீங்கள் என்ன செய்யணும், அந்த தொழில் செய்யும் போது அவங்கள்ட்ட கேட்கணும், நான் மொத்த கான்ட்ராக்டாக பண்ணுறேன்ப்பா அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்படி தான் நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும். எப்போவுமே நம்ம ஒருத்தர் சார்ந்தே வேலை பார்க்கக்கூடாது, சார்ந்து வேலை பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு அடிமை மாதிரி செய்யாதீங்க. சுய தொழில் செய்யுங்க. சுய தொழில் செஞ்சால் சுயமரியாதை வரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். படி.